நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலும் வலிகள் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனுபவிக்கிற வலி சாபமா இல்லைன்னா வரமா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய தோல்வி, அவமானம், இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை அழிக்க வந்ததா? இன்னைக்கு நம்ம வாழ்க்கையோட மிகப்பெரிய வலிகளை இப்படி நம்மோட மிகப்பெரிய ஆயுதமா மாத்துறதுன்னு பார்க்க போறோம். மெக்சிகோல ஃப்ரீடா காலோன்னு ஒரு பொண்ணு இருந்தாங்க. கனவுகளோட சிரிச்சிட்டு இருந்த ஒரு பட்டாம்பூச்சி. அவங்களுக்கு மருத்துவர் ஆகணும்னு ஒரு ஆசை வாழ்க்கையில. ஆனா விதி விதி சில சமயம் ரொம்ப கொடூரமா விளையாடும். அவங்களோட பதினெட்டு வயசுல அவங்க போயிட்டு இருந்த ஒரு பஸ் ஒரு டிராம்ப் வண்டியோட மோதி பயங்கரமான விபத்து நடந்தது. அந்த விபத்துல ஒரு இரும்பு கம்பி அவங்களோட இடுப்பு வழியாக உடம்ப துளைச்சிட்டு போய் முதுகெலும்பு, விலா எலும்பு, கால்னு உடம்புல உடையாத பாகமே இல்லை. இனி அவங்களால நடக்கவே முடியாதுன்னு மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க. மாச கணக்குல படுக்கையா தான் இருந்தாங்க. உடம்பு முழுவதும் கட்டு, வலி, நரம்புல ஊசி ஏத்துற மாதிரி ஒவ்வொரு நொடியும் வலியை அனுபவிச்சாங்க. அவங்க நினைச்சிருந்தா, கடவுளே ஏன் எனக்கு மட்டும் இப்படி, என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு அழுதுட்டே இருந்திருக்கலாம். ஆனா அவங்க என்ன கேட்டாங்க தெரியுமா? எனக்கு பெயிண்ட் பிரஷும் கேன்வஸும் கொடுங்கன்னு கேட்டாங்க. எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. படுக்கையில இருந்தபடியே அவங்களுக்கு மேல ஒரு கண்ணாடியை மாட்டி விட்டாங்க. தன்னையே பார்த்து தன்னுடைய வலிய, தன்னுடைய வேதனைய, தன்னுடைய இரத்த கண்ணீரை ஓவியமா தீட்ட ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு ஓவியமும் அவங்க அனுபவிச்ச வலியோட ஒரு துளின்னு சொல்லலாம். அவங்களோட உடைந்த தூண், த புரோக்கன் காலம் ஓவியத்தை பாருங்க, புரியும். உடம்பு ரெண்டா பிளந்து அதுக்குள்ள ஒரு தூண் உடைஞ்சிருக்கும். அது அவங்களோட உடைஞ்ச முதுகெலும்பு. அவங்க உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணியும் அவங்க ஒவ்வொரு நாளும் அனுபவிச்ச வலியை தான் குறிக்குது. அந்த வலிதான் அவங்கள உலகமே கொண்டாடுற ஒரு ஓவியரா மாத்திச்சு நண்பர்களே. அவங்களோட சோதனை அவங்களோட சாதனையாச்சு, அவங்களோட வலி அவங்களோட ஆயுதமாச்சு. இது மெக்சிகோல நடந்த கதை தானேன்னு நினைக்கிறீங்களா? நம்ம தமிழ்நாட்டுல கூட சேலத்துல ஒரு பையன் அஞ்சு வயசுல ஒரு பேருந்து விபத்துல தன்னுடைய வலது காலை இழந்துட்டாரு. இனி அவ்வளவுதான்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா அந்த பையன் அதே வலியோட அதே உடைந்த காலோட உயரம் தாண்டுதல் பயிற்சி செஞ்சார். இன்னைக்கு பாரா ஒலிம்பிக் தங்கம் வென்று இந்தியாவுக்கும் தமிழகத்துக்கும் பெருமை தேடி தந்திருக்கார். அவர்தான் மாரியப்பன் தங்கவேலு. இன்னைக்கு உலகமே அவரை திரும்பி பார்க்குது. ஃப்ரீடாவா இருக்கட்டும், மாரியப்பனா இருக்கட்டும், அவங்க செஞ்சது ஒன்னே ஒண்ணுதான். அவங்க வலிய எதிரியா பார்க்கல, வழிகாட்டியா பார்த்தாங்க. இப்போ சொல்லுங்க நண்பர்களே, உங்க வலி இப்போ உங்களை என்ன செஞ்சிட்டு இருக்கு? நாம் அனுபவிக்கக்கூடிய வலிகள் நம்மையும் ஓவியராக மாற்ற தேவையில்லை. ஆனால் நம்முடைய வாழ்க்கையை முடக்கிடாம பார்த்துக்கணும். ஃப்ரீடா காலோ செஞ்சதுல, மாரியப்பன் செஞ்சதுல எந்த மேஜிக்குமே இல்லை. அது ஒரு மனமாற்றம், ஒரு மைண்ட் செட் ஷிப்னு சொல்லலாம். நம்ம ஒவ்வொருத்தராலையும் இதை கத்துக்க முடியும்.